வட்டுக்கோட்டை தொகுதியிலே இருக்கின்ற மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் மக்களுடைய ஒவ்வொருவருடைய வீட்டு கதவுகளையும் தட்டி பாருங்கள், யாரோ ஒரு போராளியினுடைய வீரச்சாவு இருக்கும். இந்த மண்ணிலே நடக்கிற ஒவ்வொரு தேர்தல்களையும் ஒரு போர்க்களமாக பார்க்கிறோம், அது ஒரு யுத்த களமாக பார்க்கிறோம். அதனால் தான் அந்த போர்க்களத்திலே நாங்கள் பாவிக்கின்ற ஆயுதம் வெடிமருந்துகள் அல்ல, அல்லது நாங்கள் பீரங்கி குண்டுகள் அல்ல, அல்லது நாங்கள் வைத்திருப்பது துப்பாக்கிகள் அல்ல. 78ஆம் ஆண்டிலிருந்து ஆரோ ஒரு சிங்களவருக்கு நாங்கள் வாக்களித்து விட்டு கையை கட்டி கொண்டு நிற்கிற இனம், ஒரு அடிமையாக அது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு, ஒரு தென்பகுதி வேட்பாளருக்கு அளிக்கிற வாக்குத்தானே என்று பேசாமலே இருந்துவிட்டு போன இனம் நாங்கள். இவ்வளவு காலமும் அப்படி செய்து கொண்டே இருந்தோம். எங்கள் மீது யார் கொத்தணி குண்டுகளை வீசினார்களோ, எங்கள் மீது யார் பொஸ்பரஸ் குண்டுகளை வீசினார்களோ, அந்த வீசிய இராணுவத்தினுடைய தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களியுங்கள் என்று எங்களுடைய கட்சி கேட்டிருந்தது. உங்களை எய்தவன் இருக்க அம்பை நோவதா என்று நாங்கள் சொல்லிக்கொண்டோம். அவை நாங்கள் வரலாற்று ரீதியாக அவர்களுக்கு வாக்களித்து வாக்களித்து தோத்து போன இனம். நாங்கள் எதையுமே அடைய முடியவில்லை. ஒருவரை வெல்ல வைத்தோம், நாம் வெல்ல வைத்தவரும் எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்பொழுது திரும்பி பாருங்கள். தமிழர்கள் ஒரு மிக நெருக்கடியான காலகட்டத்திற்குள் நிற்கிறோம். ஒவ்வொரு தேர்தல்கள் வருகிற பொழுதும் நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் இவை. இந்த தேர்தல்கள் எங்களுக்கு ஒரு போராட்டம். இதை நாங்கள் 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு பல தடவைகள் ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலும் நாங்கள் உங்களிடம் சொல்லி வைக்கிறோம். காரணம், நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடிய ஒரு இனம். இதே வட்டுக்கோட்டை மண்ணில் நாங்கள் எல்லோரும் இருந்து பேசுகின்ற இந்த மைதானம் சூழ்ந்திருக்கின்ற இந்த தேசிய விடுதலை மண்ணிலே 70ஆம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தோம். எங்களுக்கு ஒரே தீர்வு தமிழீழம்தான். காரணம், நாங்கள் தொடர்ந்து இனப்படுகொலை செய்யப்பட்ட பொழுது, எங்கள் மீது சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ந்து எங்கள் உயிர்களை குடித்த பொழுது, வேறு வழியின்றி நாங்கள் அறவழியிலே போராடி களைத்து அறவழி ரீதியான தர்மம் சார்ந்த போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து அவற்றிலெல்லாம் நாங்கள் ஏமாற்றப்பட்ட பொழுதுதான் தந்தை செல்வா வட்டுக்கோட்டையிலே வைத்து சொன்னார், நான் எல்லா வழிகளிலும் முயற்சித்து பார்த்தேன், நான் எல்லா வழிகளிலும் முன்னோடி பார்த்தேன், எதுவும் நடக்கவில்லை. அதனால் இழந்து போன இறைமையை மீட்டெடுக்கும் வகையில் நாங்கள் ஒரு இறைமையுள்ள இனமாக இருந்திருக்கிறோம். எங்களுடைய இறைமையை மீட்டெடுக்கும் எங்களுடைய இறுதி தருணமாக நாங்கள் இந்த அறவழியிலே தான் போராடி வந்த காலத்துக்காக எங்களுக்கு முழுமையான எங்களுடைய இலக்கு தமிழீழம்தான் என்ற செய்தியை சொன்ன மண் இந்த மண். அதனால்தான் இந்த மண்ணுக்குரிய மகிமை வித்தியாசமானது. அவ்வாறு 77 தேர்தலிலே எங்களுடைய மக்கள், நாங்கள் 24 தொகுதிகளிலே போட்டியிட்டிருந்தோம். 18 தொகுதிகளிலே எங்களுடைய மக்கள் எங்களை வெல்ல வைத்திருந்தார்கள். மிகப்பெரிய ஆணையை அந்த காலம் வழங்கியிருந்தார்கள். ஆனால் 78ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தினூடாகவும் 83 எங்கள் மீது ஏவப்பட்ட இனப்படுகொலைகளுக்கூடாகவும் நாங்கள் இந்த மண்ணிலே அனாதைகளாக்கப்பட்டோம். தொடர்ந்தும் நாங்கள் அழிக்கப்பட்டோம். அவற்றையெல்லாம் கடந்துதான் ஒரு ஆயுத போராட்டத்திற்கு போக வேண்டிய சூழலுக்குள் நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டோம். அதனைத்தான் 1985ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய இந்தியா டுடே பத்திரிகைக்கு அனிதா பிரதாப் அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களை செவ்வி கண்ட பொழுது தேசிய தலைவர் பிரபாகரன் சொன்னார், நாங்கள் ஆயுதங்கள் மீது விருப்பம் கொண்டு தூக்கவில்லை, ஆயுதங்கள் எங்களுடைய கைகளில் திணிக்கப்பட்டது. எங்களுடைய பாதுகாப்புக்காக, எங்களுடைய மக்களின் பாதுகாப்புக்காக நாங்கள் ஆயுதங்களை தூக்க வேண்டி நிர்பந்திக்கப்பட்டோம். ஆயுதங்களை தேடி நாங்கள் போகவில்லை என்ற செய்தியை அந்த நேரம் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். இன்று உலகத்தினுடைய வரலாற்றிலே இரண்டு செய்திகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஒன்று, 47ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியை உருவாக்கி தமிழர்கள் ஒரு உரிமை உள்ள இனம், அவர்களுக்குரிய சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய அரசியல் தீர்வுதான் இந்த மண்ணில் அவர்களுக்கு தனியரசாக தனித்துவமான இனமாக அடையாளப்படுத்தும் என கொழும்பு எழுதுவினைஞர் சங்கத்திலே தந்தை செல்வா ஆற்றிய உரை ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. அதே போல தலைவர் பிரபாகரன் அவர்கள் அனிதா பிரதாப் அவர்களுக்கு வழங்கிய செவி அடுத்த ஒரு புள்ளியாக உலக வரலாற்றில் பார்க்கப்படுகிறது. அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் விரும்பிய ஆயுதம் தூக்கிய இனமல்ல. இன்றைக்கு எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற போராளி செழியன் காயப்பட்டு நடக்க முடியாமல் மேடையிலே ஏற முடியாமல் இருக்கிறார் என்றால் அவர் இந்த மண்ணிலே விழுப்புண்ணடைந்து ரத்தம் சிந்தியதால். உங்களில் எத்தனை போராளிகள் இதிலே விழுப்புண்ணடைந்தவர்களாக, எங்களுடைய குடும்பங்களில் இழந்தவர்களாக, அவருடைய உயிர்களை தியாகம் செய்தவர்களாக நாங்கள் இந்த மண்ணிலே இருக்கிறோம் என்றால் நாங்கள் ஒரு தேசிய விடுதலையை நேசித்த இனம். அதனால் தான் எங்கள் வீட்டினுடைய ஒவ்வொரு கதவுகளையும் தட்டி பாருங்கள். வட்டுக்கோட்டை தொகுதியிலே இருக்கின்ற மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் மக்களுடைய ஒவ்வொருவருடைய வீட்டு கதவுகளையும் தட்டி பாருங்கள். யாரோ ஒரு போராளியினுடைய வீரச்சாவு இருக்கும், யாரோ ஒரு போராளியினுடைய அவயவ இழப்பு இருக்கும், யாரோ ஒரு போராளியினுடைய காயங்கள் இருக்கும், யாரோ ஒரு போராளியினுடைய விதவை கோலங்கள் இருக்கும். இவையெல்லாம் எங்கள் மண்ணிலே பார்த்து கொண்டுதான் நாங்கள் ஒரு அடுத்த பயணம் பற்றி சிந்திக்கிறோம். அதனால்தான் யுத்தம் முடிவுக்கு வந்த பிற்பாடு, எங்கள் மீதான யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு, நாங்கள் நடத்திய யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு, நாங்கள் இந்த மண்ணிலே நடக்கிற ஒவ்வொரு தேர்தல்களையும் ஒரு போர்க்களமாக பார்க்கிறோம். அது ஒரு யுத்த களமாக பார்க்கிறோம். அதனால்தான் அந்த போர்க்களத்திலே நாங்கள் பாவிக்கின்ற ஆயுதம் வெடிமருந்துகள் அல்ல, அல்லது நாங்கள் பீரங்கி குண்டுகள் அல்ல, அல்லது நாங்கள் வைத்திருப்பது துப்பாக்கிகள் அல்ல. உங்கள் கைகளிலே நேற்று இன்று நாளை கிடைக்கப் போகிற அந்த வாக்குச்சீட்டுக்கள் தான் உங்களுடைய அந்த மிகப்பெரிய ஆயுதம். இந்த ஆயுதத்தை சரியான வழியில் நாங்கள் பயன்படுத்துகிறோமா அல்லது நாங்கள் அதனை தவறான வழியில் பயன்படுத்துகிறோமா? இந்த சிந்தனையும் எண்ணமும் எங்களுடைய கைகளில், எங்களுடைய மனங்கள் தான் இருக்கிறது. யுத்தம் முடிந்த பிற்பாடு ஒரு ஜனாதிபதி தேர்தல் தானே இது. நாங்கள் வழமையாக 78ஆம் ஆண்டிலிருந்து ஆரோ ஒரு சிங்களவருக்கு நாங்கள் வாக்களித்து விட்டு கையை கட்டி கொண்டு நிற்கிற இனம். ஒரு அடிமையாக அது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு, ஒரு தென்பகுதி வேட்பாளருக்கு அளிக்கிற வாக்குத்தானே என்று பேசாமலே இருந்துவிட்டு போன இனம் நாங்கள். இவ்வளவு காலமும் அப்படி செய்து கொண்டே இருந்தோம். ஆனால் நாங்கள் அடைந்தது எதுவும் இல்லை. யுத்தம் முடிந்த பிற்பாடு கூட 2009ஆம் ஆண்டு எங்கள் மீது யார் யுத்தம் புரிந்தார்களோ, எங்கள் மீது யார் போர்க்குண்டுகளை வீசினார்களோ, எங்கள் மீது யார் கொத்தணி குண்டுகளை வீசினார்களோ, எங்கள் மீது யார் பொஸ்பரஸ் குண்டுகளை வீசினார்களோ, அந்த வீசிய இராணுவத்தினுடைய தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களியுங்கள் என்று எங்களுடைய கட்சி கேட்டிருந்தது உங்களை. அப்பொழுது நாங்கள் மறுக்கவில்லை, போய் வாக்களித்தோம். காரணம், எய்தவன் இருக்க அம்பை நோவதா என்று நாங்கள் சொல்லிக்கொண்டோம், எங்களை ஆறுதல் படுத்தினோம். மஹிந்த ராஜபக்ச என்கிற இனப்படுகொலையாளியை அகற்றுவதற்காக நாங்கள் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்கிறோம் என்ற செய்தியை சொன்னோம். அவர் தோத்து போனார். 2015ஆம் ஆண்டு மஹிந்தவும் எதிரிதான், மைத்திரியும் எதிரிதான். இந்த ரெண்டு எதிரிகளில் ஒரு நல்ல எதிரியை தெரிவு செய்திருக்கிறோம். நீங்கள் மஹிந்தவில் இல்லை, மைத்திரிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டோம். எங்களுடைய மக்கள் மைத்திரிக்கு வாக்களித்தார்கள். அவர் வென்றவுடன் சொன்னார், நான் இந்த தேர்தலிலே தோற்றிருந்தால் 6 அடி நிலங்கூட எனக்கு மிஞ்சி இருக்காது, ஆனால் நான் ஜனாதிபதியாக வந்திருக்கிறேன் என்று. மறைந்த எங்களுடைய பெருந்தலைவர் சம்பந்தனையா அவர்கள் திருகோணமலை மண்ணிலே வைத்து அவருக்கு மாலை சூடி மண்டேலாவே வருகை என்று சொல்லி வாழ்த்தினார். ஆனால் வந்த நாள் 4 வருடங்களில் மீண்டும் அதே கோர முகத்தை மைத்திரிபால சிறிசேன காட்டினார். எந்த வழியில் வந்தாரோ, என்ன அரசியல் தீர்வை சொல்வேன் என்று சொன்னாரோ அவற்றையெல்லாம் விட்டு மீண்டும் மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்கினார். 2020ஆம் ஆண்டு நாங்கள் திரும்ப நடந்த ஜனாதிபதி தேர்தலில் இதே சஜித் பிரேமதாசாவுக்கு எங்களுடைய கட்சி வாக்களிப்பதாக நாங்கள் மக்களிடம் கோரினோம். மக்கள் வாக்களித்தார்கள். கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கிலே சிங்கள, தமிழ், முஸ்லீம் வாக்குகள் உட்பட 6 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை அவர் பெற்றுக்கொண்டார். ஆனால் அவர் தேர்தலிலே வெல்லவில்லை. என்றாவது ஒரு நாள் இதே சஜித் பிரேமதாசா எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை, 2009ஆம் ஆண்டில் இறுதி யுத்தத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதற்கு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரா அல்லது மனம் வருந்தி இருக்கிறாரா? அந்த தேர்தலில் இவ்வளவு மக்கள் வாக்களித்த பிறகாவது அவர் சொன்னாரா? வரலாற்றில் எதுவும் நடக்கவில்லை. நாங்கள் நம்பி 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 ஏமாந்தோம். 2022ஆம் ஆண்டு அறகலைய போராட்டத்தின் மூலம் மிக கொடுமையாளனாக வந்த கோட்டபாய ராஜபக்ச ஓட ஓட விரட்டப்பட்ட பொழுது அந்த இடத்திற்கு ரணில் விக்ரமசிங்கவும் டலஸ் அழகப்பெருமவும் போட்டியிட்டார்கள். நாங்கள் டலஸ் அழகப்பெருமவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக வாக்களித்தோம், எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதிகளாக. அவரும் தோத்து போனார். அவை நாங்கள் வரலாற்று ரீதியாக அவர்களுக்கு வாக்களித்து வாக்களித்து தோத்து போன இனம். நாங்கள் எதையுமே அடைய முடியவில்லை. ஒருவரை வெல்ல வைத்தோம், நாம் வெல்ல வைத்தவரும் எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்பொழுது திரும்பி பாருங்கள். இந்த காலம் இவ்வளவு காலமும் ஒரு ஆயுதம் இல்லாமல், பீரங்கிகள் இல்லாமல், குண்டுகள் இல்லாமல் நாங்கள் ஒரு ஜனநாயகவாதிகளாக நாங்கள் எவ்வளவு தூரம் மனம் திறந்து செய்திருந்தோம். ஆனால் அவர்கள் எங்களுக்கு எதையுமே செய்யவில்லை.